இந்த அளவு ஒரு முக்கியமான இடத்திற்கு செந்தில் பாலாஜி வர என்ன காரணம்?
35 பேருமே செய்யாத வேலையை ஒருவர் செய்கிறார். யாரு? அவர் தான் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி டிராக்டர் மூலம், மாட்டு வண்டி மூலம் திருச்சியில் பலாயிரக்கணக்கான மக்களை கொண்டு வந்து குவிக்கிறார். இதுதான் ஜெயலலிதா அவருடைய அறிமுகம் நேரடியாக கிடைக்கும். 2011 போக்குவரத்து துறை அமைச்சர். சாதாரணமாக இருந்த கரூரில் இருந்த ஒரு சாதாரண நபருக்கு 1000 கோடி 2000 கோடின்னு பணம் கொட்ட ஆரம்பிக்குது. கொட்ட ஆரம்பித்த பிறகு அப்போ அவர் பதுக்க ஆரம்பிச்சிட்டார். இன்கம் டேக்ஸ் இப்போ போய் தேடிட்டு இருக்கான். இளவரசி மூலம் முதலமைச்சராக வருவதற்காக காய் நகர்த்த ஆரம்பிச்சு.
இப்போ இந்த ஐடி ரைடு வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதா சார்?
இல்லை, முழு தோல்வி. எப்படி தோல்வினா, கடந்த ஒரு வாரமாக செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் யார் யாரை டெல்லியில் பார்த்தார்? முதலமைச்சரை தாண்டி டெல்லியிலே ஒரு லாபி வச்சிருக்கார். ஒரு வருமான வரித்துறை அதிகாரிகள் போகும்போது நீங்கள் லஞ்சம் வாங்கணும் பயப்பட வேண்டாமா, அச்சப்பட வேண்டாமா, அதிர வேண்டாமா? அவனை காப்பாத்துறதுக்கே இவன் இந்த செந்தில் பாலாஜி ஃபோன் பண்ணி சொன்னாரா, ஐயா உற்றையார பாவையா, இல்லை உற்றையா போட்டு போட்டு. இது என்ன ஒரு நாடா? யார் யாரிடம் மாட்டிக்கொண்டா? செந்தில் பாலாஜி வருமான வரித்துறை மாட்டிட்டாரா, இல்லை வருமான வரித்துறை அதிகாரி செந்தில் பாலாஜி மாட்டிட்டாங்களா?
செந்தில் பாலாஜியை பாஜக நெருங்குகிறதுன்ற விஷயம் திமுக தலைமைக்கு தெரியாதா சார்?
100% தெரியும்.
அப்படி தெரிஞ்சிருந்தனா இவரோட பதவியாவது பறிக்கணும்ல சார்?
இல்லை, பதவி பறிச்சாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்துடும்.
AramNaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சார்ந்த இடங்களில் IT raid sir. பின்னாடி இதை பற்றி பேசுவோம். முதல்ல செந்தில் பாலாஜி யார் சார்? இந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சின்னு தான் சொல்லலாம். இந்த அளவு ஒரு முக்கியமான இடத்திற்கு செந்தில் பாலாஜி வர என்ன காரணம்?
செந்தில் பாலாஜி 2000க்கு முன்பு கரூரில் சாதாரண மதிமுக ஒரு உறுப்பினர். அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்ததே வந்து மதிமுக தான். மதிமுகவில் ஆரம்பித்து அதற்கு மதிமுக வியாபாரம் பெருசாக நடைபெறவில்லை. அதுக்கு பின்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, அதிமுகவில் சேர்றார், அதிமுகவில். கரூர் சின்னசாமின்னு அப்போ அவர் எம்எல்ஏ இருந்தார். அவருடைய சிசினா இருக்கார். அதன் மூலம்தான் நம்ம டி நகர் எம்எல்ஏவாக இருந்த கலைராஜன் அறிமுகம் கிடைக்குது. கலைராஜன் மாநில மாணவரணி செயலாளர். அந்த நட்பில் என்ன பண்ணுறாரு, கரூர் மாவட்ட மாணவரணி செயலாளர் இந்த பதவி அவருக்கு கொடுக்கப்படுது. இதுதான் அதிமுகவில் அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய பதவி. மாவட்ட மாணவ அப்போ பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து பல பல வருஷம் ஆகி போச்சு. நீங்கள் இங்கே திராவிட மாடல் என்னென்னா, நீங்கள் இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி தான், 10 வருஷத்துக்கு முந்தி தான் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்து அந்த பதவி மகனுக்கு கொடுத்தார். 69 வயசில் மாநில இளைஞரணி. அப்போ இதில் வந்து அவர் மாணவரணி மாவட்ட செயலர் அறிமுகமான பிறகு ராவணனுடைய அறிமுகம் கிடைக்குது. ராவணன் வந்து கோயம்புத்தூர் ராவணன். ராவணன் தான் எடப்பாடியை கண்டுபிடிச்சவர். வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜய் பாஸ்கர் இப்படி கொங்கு பெல்ட்டை ஒரு பெரிய அதிமுக போர்ட்டாக மாற்றியவர் ராவணன் தான்.
ராவணன் யார் சார்?
ராவணன் சசிகலாவினுடைய நெருங்கிய உறவினர். தினகரன் இருக்கார்ல, சசிகலாவுடைய தம்பி தினகரன், தினகரனுடைய நெருங்கிய உறவினர். இவர் தான் கோயம்புத்தூருக்கான அதிமுகவுக்கு ஆன அடையாளம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பார்த்த மாதிரி இதுதான். அப்போது ராவணன் மூலம்தான் இவர் சீட்டு வாங்குறார். ராவணன் மூலம்தான் இவர் 2011க்கு முன்பு அவர் திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக வெற்றி பெற்ற பிறகு ஜெயலலிதா அரசியலே இல்லை. கொடநாட்டில் போய் இந்த அம்மா ஒரு 4.75 வருடம் ஓய்வுக்கு போயிடுது. அவருக்கு அந்த அம்மா ஓட்டு போட்டால் தான் அரசியலுக்கு போகணும். அரசியல் அந்த அம்மா ஓய்வுக்கு போயிடும். அதையும் மீறி தான் அந்த மக்கள் ஓட்டு போடுவான், முட்டா முட்டா மக்கள். அப்போது கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு, திருச்சியில் ஒரு மாநாடு பொதுக்கூட்டம், கோயம்புத்தூரில் அந்த அம்மா கூட்டம் நடந்துச்சு, அது சக்ஸஸ்ஸு. அடுத்து வந்து திருச்சியில் நேரு தான் அங்கே பெரிய அறிவிக்கப்படாத முதலமைச்சர். திமுக ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும். இப்போ நேரு வந்து அப்போ போக்குவரத்துறை அமைச்சர். அவர் சொல்லிட்டார், அதிமுக கூட்டத்துக்கு யாராவது வண்டி வாகனம் காரு பஸ்ஸு லாரி கொடுத்தீங்கன்னா ஆர்டிஓ விட்டு வண்டியை பர்மிட்டு ரத்து பண்ணிடுவேன். இப்போ யாரும் வண்டி கொடுக்கல. வண்டி கொடுக்கலன்னு இந்த பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வருது. செந்தில் பாலாஜி டிராக்டர் மூலம், மாட்டு வண்டி மூலம் திருச்சியில் பல ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு வந்து குவிக்கிறார். இதுதான் ஜெயலலிதா அவருடைய அறிமுகம் நேரடியாக கிடைக்குது. ராவணன் ப்ளஸ் ஜெயலலிதா. ஜெயலலிதா அறிமுகம் கிடைத்த பிறகு 2011 போக்குவரத்து துறை அமைச்சர் ஆன பிறகு நீங்கள் பணம் கொட்ட ஆரம்பிக்குது, கோடிக்கணக்காக கொட்டுது. அப்போ தான் இப்போ ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கூட இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, 5000 ஓட்டுநர் நடத்துனர் வேலைக்காக அப்ளிகேஷன் வரும்போது அவரே என்ன பண்ணுறார், 30 மாவட்டங்கள்லையும் ஒரு ஆளுக்கு 3 லட்ச ரூபா வசூல் பண்ணுறார். ஒரு ஆளுக்கு 3 லட்சம். அப்போ 5000 பேருக்கு எத்தனை கோடின்னு பார்த்துக்க, 300 கோடி ரூபா வசூல் ஒரே டெண்டரில். இது எல்லாமே பஸ் பேர்ஸ் வாங்குறது அதில் பல கோடி டெண்டர் வரும். அப்போ சாதாரணமாக இருந்த கரூரில் இருந்த ஒரு சாதாரண நபருக்கு 1000 கோடி 2000 கோடின்னு பணம் கொட்ட ஆரம்பிக்குது. கொட்ட ஆரம்பித்த பிறகு அப்போவே அவர் பதுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போவே பல பினாமிகள் உருவாயிட்டான், அப்போவே பல தொழிலதிபர்கள் உருவாயிட்டான், பல வெளிநாட்டு தொடர்புலாம் கிடச்சிருச்சு. இன்கம் டேக்ஸ் இப்போ போய் தேடிட்டு இருக்கான். இப்போ போய் தேடிட்டு அடி வாங்கிட்டு உதம் வாங்கிட்டு கேட்டை எட்டி குச்சி வந்துட்டு இருக்கான். ஜெயலலிதா பதவி விலகி நீங்கள் ஓபிஎஸ் முதலமைச்சர் இந்த நிலைமை வருகிற பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக இவர் பரிசீலிக்கப்பட்டவர்.
யாருக்கு பதிலாக?
ஓபிஎஸ்க்கு பதிலாக.
ஓபிஎஸ்க்கு பதிலாக. அந்த அளவுக்கு அவர் ராவணன் மூலம் இளவரசிகிட்ட நெருங்கிட்டார். இளவரசி எங்கே குடியிருக்குன்னா போயஸ் கார்டனுக்குள்ளேயே குடியிருக்குது. இளவரசியுடைய கணவர் நீங்கள் ஹைதராபாத்தில் ஜெயலலிதாவுடைய அந்த திராட்சை தோட்டத்தை வீடு கட்டும்போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துட்டார் விவேக்குடைய அப்பா. அந்த நன்றி கடனுக்காக அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, நமக்காக புருஷன் செத்து போயிட்டாருன்னு சொல்லி மகனையும் கை குழந்தையும் இளவரசியை கொண்டு போய் அந்த அம்மா போயஸ் கார்டனில் தங்க வச்சுக்கிச்சு. இளவரசி மூலம் முதலமைச்சராக வருவதற்காக காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு, கரூர்லேயே இவருக்கு போட்டியாக ஒரு ஆளை உருவாக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்படி உருவாக்கப்பட்டவர், கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் விஜயபாஸ்கர். எந்த விஜயபாஸ்கர்? டிரான்ஸ்போர்ட் விஜயபாஸ்கர், ஹெல்த் மினிஸ்டரில் டிரான்ஸ்போர்ட் விஜயபாஸ்கர் இருந்தார்ல இப்போ இந்த பீரியடில் அவர் யாருக்கு போட்டியாக உருவாக்கப்பட்டவர்?
செந்தில்
செந்தில் பாலாஜி. அது உருவாக்கி கொடுத்தவர் யாருன்னா எஸ்பி லட்சுமணனும் மருது அழகராஜ். ஏப்பா எனக்கு வில்லனாக வந்துடுவான், முதலமைச்சராக வந்துடுவான், எனக்கு கார்டனில் செல்வாக்கு அதிகம் யாருக்கு? செந்தில் பாலாஜிக்கு. அதனால் அங்கேருந்து ஒரு ஆளை தயார் பண்ணுங்கப்பா ஓபிஎஸ் சொல்லி எஸ்பி லட்சுமணனும் மருது அழகராஜன் தான் விஜய் ஒன்றிய செயலர், சாதாரண ஒன்றிய செயலாளர். ஒரு சாதாரண இருந்தாலும் பெரிய பிரபலம் ஆகிட்டான், பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான், அமைச்சர் ஆகிட்டான். இப்போ இந்த அமைச்சரை காலி பண்ணுறதுக்கு மிக சாதாரணமான ஆள் அமைச்சராக்குறாங்க. கரூர் அரசியலிருந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருவரை அமைச்சராக்குறாங்க. இவரால் அமைச்சர் பதவி கிடைக்கப்பட்டவர் தான் யார்?
விஜயபாஸ்கர்.
கரூர் விஜயபாஸ்கர், போக்குவரத்து துறை. இப்போ இவர்கிட்ட இருந்த போக்குவரத்து துறை யாருக்கு வருது? அதே கரூர் விஜயபாஸ்கருக்கு வருது. அவர் சாதாரண ஒரு கிளை செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர். இதுதான் அப்போ இவருடைய தகுதி. இவர் ஏன் அமைச்சர்கள் டிராப் பண்ணாங்கன்னு கேட்டால் 2006-11 கனிமொழிட்டு இருந்த பிஆர்ஓ அவர் இவருக்கு பிஆர்ஓவாக வந்துடுறார், அரசு பிஆர்ஓவா. அவர் தான் அந்த வரவு செலவு, பணம் வாங்குவது, லஞ்சம், ஊழல், லாவண்யம் எல்லாமே. இது ஜெயலலிதா நாலேஜுக்கு போகுது. திமுக அதிகார வர்க்கத்தை இந்த உதவியாளர் மூலம் கட்டுப்படுத்துறாரு. இவரை பற்றி சன் டிவியில் எந்த செய்தி வராது. அப்போ அதிமுக அமைச்சர் அண்ணா
அது ஜெயலலிதா அவர்களோட கவனத்துக்கு போகுது.
போன பிறகு தான் இவரை அமைச்சரவையிலும் ட்ராப் பண்ணுது. அப்போ அந்த காலத்தில் அவர்னால குவிக்கப்பட்ட கோடிகள் தான் பல ஆயிரம் கோடி. இதுதான் மறுபடியும் என்ன ஆகுது கேட்டிங்கன்னா 2016 அந்த அம்மா அதிகாரத்துக்கு வருது. அதிகாரத்துக்கு வந்த பிறகு அமைச்சர் ஆட்சி உடையுது. உடைஞ்ச பிறகு எங்கே போகிறாரு? அமமுகவுக்கு போகிறார்.
சசிகலா குடும்பத்து விசுவாசி, சசிகலாவுடைய அதிகார மையம் தினகரன் கூட போகிறாரு. அரசியல் எடுபடலை, நீண்ட நாளாக இருக்கார். நீங்கள் தினகரனுக்கு செலவே இவர் தான். திமுகவில் 35 அமைச்சர்கள் இருக்காங்க, முதலமைச்சர் உட்பட 35 பேருமே செய்யாத வேலையை ஒருவர் செய்கிறார். யார்? அவர் தான் செந்தில் பாலாஜி. எப்படி செய்கிறாருன்னா, ஸ்டாலின் எங்கே போனாலும் சரி, நீங்கள் 50,000 முதல் 1 லட்சம் பேர் உட்கார வைக்கிறார். இதுக்கு என்ன ஃபார்முலா வச்சுருக்காருன்னு கேட்டால், நீங்கள் கரூரை சேர்ந்த கட்சிக்காரங்கிட்ட ஒரு 1000 பேரை பொறுக்கி எடுத்திருக்கார். 1000 பேர் பொறுக்கி எடுத்து இவர்களுக்கு பேர் கரூர் கம்பெனியார் கார்ப்பரேட்டுகள். எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா பார் நாகராஜுகள். யார் பார் நாகராஜ்? பார் நாகராஜ்னு பொள்ளாச்சியில் இந்த பாலியல் வழக்கில் இப்போ ஜெயிலில் இருக்கார் தெரியுமா? நீங்கள் கல்ட்ரின்னு பெல்ட்டில் அடிக்கும்போது அண்ணா கழட்டிடுறேன் கழட்டிடுறேன். பொள்ளாச்சியில் 100க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து ஜெயிலில் இருக்கார் பார் நாகராஜ். அந்த பார் நாகராஜ் மாதிரி 1000 பார் நாகராஜ் உருவாக்கி வச்சிருக்கார். யார்?
Senthil Balaji.
Senthil Balaji. இந்த பார் நாகராஜுடைய திருமணத்துக்கு 5 அமைச்சர்கள் போனாங்க. யார் யார்? ஓபிஎஸ், இபிஎஸ், வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராம, இப்படி 5 அமைச்சர்கள். எங்க எங்க எம்எஸ் ஆனந்தன், அவருக்கு என்ன தொழில்? பார் நாகராஜ். பார் இன்னும் இப்போ எங்கே இருக்கார்? இப்போ அவர் கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கார். அவருடைய திருமணத்துக்கு எத்தனை அதிமுக அமைச்சர்கள் போனாங்க? 5 அமைச்சர்கள். இப்போ இந்த செல்வாக்கு எதில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மார்க் பார் நடத்துவதன் மூலம் வருது. அங்கே வந்து எஸ்பி வேலுமணிக்கு இவங்கெல்லாம் பார் நாகராஜுகள். இங்கே செந்தில் பாலாஜி ஒரு 1000 பார் நாகராஜ் உருவாக்கி வச்சிருக்கார். இந்த 1000 பார் நாகராஜுகள் பேரில் ஒவ்வொரு தெருவிலும் 2 கடை இருக்குது. ஒரு 2 டாஸ்மார்க் கடை இருக்குது. இந்த 2 டாஸ்மார்க் கடையில் ஒரு மாதத்துக்கு ஒரு கடைக்கு 10 லட்ச ரூபா வருமானம் வரும். 2 கடைக்கு குறைஞ்சது, அதாவது எல்லா செலவும் போக ஒரு கடைக்கு குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபா வந்தாலும் 2 கடைக்கு 10 லட்சம் ஆச்சு. இந்த 10 லட்ச ரூபா இவர்கள் அரசியல் பண்ணுவதற்காக செந்தில் பாலாஜி அவங்களுக்கு கடை எடுத்து கொடுத்துட்றாரு. இந்த என்ன கடை? இந்த டாஸ்மார்க் கடை. இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ முதலமைச்சர் எங்கே வந்தாலும் சரி, நேராக ஆளுக்கு 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு 1000 பேர் வந்துடுவான். 1000 பேர் வந்து நேராக கிளை செயலாளர்கிட்ட போவான். கோயம்புத்தூர் வந்தாருன்னா கோயம்புத்தூர் கிளை செயலாளர், கிளை செயலாளரை பிடிச்சி நீ ஆளுக்கு 200 பேரை கூப்பிட்டு வந்துடு. எவ்வளோ பேரை? 200 பேரை. அப்போது 1 லட்ச ரூபா பணம் அவன் கொடுத்துருவான். யார்? இந்த பார் நாகராஜன் 1000 பேர் ரெடி வச்சுருக்கார்ல, அவங்க என்ன கம்பெனி, என்ன பேர் அவங்க பேர்? கரூர் கம்பெனியார்ஸ்.
கரூர் நீங்கள் கும்பினி அரசுன்னு சொல்ல யார் சொல்லுவாங்க? வெள்ளைக்காரன் சொல்லுவாங்க கும்பினி அரசுன்னு. இவங்க கரூர் கார்பரேட் கம்பெனி அரசு, எல்லாம் ஜாரா வியாபாரிங்க. இவர்கள் வந்து ஒரு ஆள் 200 பேர் உட்கார வச்சிட்டாருன்னா 1000 பேர் குறைஞ்சது ஒரு 200 300 கிளை செயலாளரையாவது ஒரு ஆளுக்கு 200 பேர்னா 100 பேர் பிடிச்சா 20,000 பேர் ஆச்சு. 200 கிளை செயலாளர் 200 பேர் கூப்பிட்டு வந்தால் 40,000 பேர் உட்கார வச்சுருவோம். எங்கே? முதலமைச்சருடைய நிகழ்ச்சியில். அதே போல் இந்த பக்கம் அரசு அஃபீஷியல் விஓ இலவச வேட்டி சேலை, இலவச டிவி, மிக்சி, கிரைண்டர் கொடுக்குற அப்படின்னு சொல்லி இவன் இந்த பக்கம் விஓ என்ன பண்ணுவான், ஒவ்வொரு விஓவும் 200 பேர் கூப்பிட்டு வரணும். அப்படி ஒரு 200 பேர் விஓ எவ்வளோ பேர் ஆச்சு? 40,000 பேர் ஆச்சு.
அரசு அதிகாரிகளோட கட்டுப்படுத்துவாரா சார்?
அரசு அதிகாரிகளை முழுக்க இவர் சோப்பில் வச்சிருக்காரு. முதலமைச்சர் வர நிகழ்ச்சிக்கு விஓ கூட்டிகிட்டு வரலைன்னா விஓ சஸ்பெண்ட் ஆயிடுவார். இந்த பக்கம் கிளை செயலாளரை கட்டுப்படுறாரு அரசியலில், இந்த பக்கம் அதிகாரிகளை கட்டுப்படுத்துறாரு. அப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் என்பது கொங்கு பெல்ட்டு, அது வந்து அதிமுகவுடைய கோட்டை. ஏன்னா எடப்பாடி அங்கே தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார். தங்கமணி, வேலுமணி எல்லா மணிகளும் அங்கே தான். எங்கே? கொங்கு பெல்ட் தான். கொங்கு பெல்ட் என்பது கோவை, பெரியார், நீலகிரி, கரூர், நாமக்கல், திருச்செங்கோடு உட்பட அதுதான் கொங்கு பெல்ட்.
திருப்பூர், சேலம்.
திருப்பூர், சேலம் எல்லாமே இதான் கொங்கு பெல்ட்டு. அப்போது கொங்கு பெல்ட்டு தான் எப்பவுமே அதிமுக பெருவாரியாக வெற்றி பெறும். இதை உடைக்கணும். இவருக்கு அந்த விஷயம் பூரா தெரியும். ஏன்னா ராவணன் தான் அங்கே கொங்கு பெல்ட்டில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏக்களையும் இந்த கொங்கு வேளாளர் சமூகம், கவுண்டர் சமூகத்தை பூரா கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். அவர் தேவர், செத்து போன ராவணன். ஆனால் இப்போ இவர் கவுண்டர் யார்? செந்தில் பாலாஜி. அதனால் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, என்ன ஒன்றே தெரியாது, நீ கொங்கு பெல்ட்டில் எனக்கு ஒரு 60 எம்எல்ஏ எப்படியே ஜெயிக்க வச்சிரு. இந்த வேலையே கொடுத்துட்டு டாஸ்மார்க்கையும் கொடுத்துருக்காரு, இபியும் கொடுத்துருக்காரு. இதில் பூராம நீங்கள் இபியில் வர்ற பணம் பூரா செந்தில் பாலாஜி பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. டாஸ்மார்க்கில் வர்றதை கட்சி தலைமைக்கு கொடுத்துட்டு கட்சிக்கு செலவு பண்ணுறார். இப்படி எனக்கு தெரிஞ்ச வருடத்திற்கு ஒரு, அதாவது இப்போ கிருஷ்ணசாமி ஒரு வழக்கு போட்டிருக்கார். யார்? இந்த புதிய தமிழக கிருஷ்ணசாமி. 60% தான் டாஸ்மாக்கு நீங்கள் லீகலாக விற்கிறீங்க, மீதி 30% திருட்டுத்தனமாக வித்துறீங்கன்னு கேஸ் போட்டிருக்காரு. இப்போ ஒரு கேஸ் வழக்கில் இருக்குது. அப்போது 60%னா 50,000 கோடிக்கு 5000 30,000 கோடிக்கு தான் சட்டபூர்வமான வியாபாரம். அப்போ மொத்தம் 50,000 கோடி ரூபா வியாபாரம் நடக்குது வருஷத்துக்கு. அப்போ 20,000 கோடி ரூபா சட்டத்துக்கு புறம்பாக நடக்குதுன்னு சொல்கிறாரு. அப்போ 5 வருஷத்துக்கு எவ்வளோ நடக்கும்? 1 லட்சம் கோடி. 1 லட்சம் கோடி ரூபா சாரா வியாபாரம் சட்டத்துக்கு புறம்பாக நடக்குது. அப்போ இந்த 1 லட்சம் கோடி யார் வீட்டுக்கு போகுது?
செந்தில் பாலாஜி வீட்டுக்கும் ஐயா ஸ்டாலின் வீட்டுக்கு தான் போகுது. அப்போ இதை செய்து கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மேகநாதன் ஒரு அதிகாரி. அந்த மேகநாதன் யாருன்னு கேட்டால் நீங்கள் மிக சாதாரணமாக ஏடிஎம்கே அமைச்சராக இருந்த சேமா வேலுச்சாமிட்டு பிஏவாக இருந்தார் செக்ரட்டேரியட்டில், சாதாரண ஓஏ. அப்புறம் பொள்ளா ஜெயராமட்டு இருந்தார். இந்த மேகநாதன் தான் இன்றைக்கி இவருடைய சொத்து மதிப்பு 500 கோடி. இது மாதிரி செந்தில் பாலாஜிக்கு ஒரு 50 பிஏ பினாமியில் இருக்கான். இவங்க என்ன பண்ணுறாங்க, எம்பி டிஸ்டிலரிஸை லீஸுக்கு எடுக்கிறாங்க. ஒரு பெரிய சாராய ஆலையவை 1000 கோடி ரூபாய் வியாபாரம். எம்பி டிஸ்டிலரிஸை யார் யார் பார்ட்னர்னா, நீங்கள் உடையார் பேரை, ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, வெங்கடாச்சலுடைய பையன், பாண்டிச்சேரியை சேர்ந்த நடராஜன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் எம்பிஎல் டிஸ்டிலரிஸை லீஸுக்கு எடுக்கிறாங்க. லீஸுக்கு எடுத்து இந்த லைசன்ஸ் ஒர்க்கை பார்த்து கொடுத்த மேகநாதன் தான் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு ஆளினால். 50 சாராய ஃபேக்ட்ரி, 50,000 கோடி, இத்தனை அத்துணையுமே கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை மேகநாதனுக்கு கொடுத்துருக்காரு செந்தில் பாலாஜி. இந்த மேகநாதன் யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணாரியம்மன் சுகர்ஸு, சக்தி சுகர்ஸு, இதெல்லாம் வந்து ஏபிடியுடைய மனைவியினுடைய சகோதரன் பாலசுப்ரமணியனுடைய நண்பர் பினாமி. இவர்கள் தான் இந்த சாராய வியாபாரத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 50,000 கோடி சாராயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்கள் பூராமே இவங்க தான். இவங்களுக்கெல்லாம் யார் பாஸு? senthil balaji boss. senthil balaji மூலம்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மது ஆலை வியாபாரம் அத்தனையுமே கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்போது இது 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 வந்து முழுக்க முழுக்க மேகநாதன் தான். மேகநாதன், ஜெகத் ரட்சக, எஸ்எம்ஜே ஜெயமுருக, இப்படி ஒரு ஒரு குழு. இவங்க பூராமே திமுக, பாதி பேர் அண்ணா திமுக. இவர்களை வைப்பது தான் சாராய சட்டம். இந்த அதாவது லிக்கர் லாபி. இவர்களை மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. இவர்களுக்கு முழு அதிகாரத்தை முதலமைச்சர் கொடுத்துருக்கார்.
இப்போ செந்தில் பாலாஜிக்கு அரசியல் பலமும் இருக்குது, பண பலமும் இருக்குது சார். அவருடைய வீட்டில் அவர் சார்ந்த இடங்களில் IT raid நடந்திருக்கு சார். இப்போ இந்த IT raid வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதா சார்?
இல்லை, முழு தோல்வி. எப்படி தோல்வினா, நீங்கள் வருமான வரித்துறை ஒரே ஒரு ரெய்டு மட்டும் பண்ணுங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். கடந்த ஒரு வாரமாக செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் யார் யாரை டெல்லியில் பார்த்தார்? ஒரு வாரம் டெல்லியில் இருந்திருக்கார்.
டெல்லியில் போய் என்ன காங்கிரஸ் கட்சி பார்த்தாரா, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்தாரா? யாரை பார்த்துருப்பாரு? பிஜேபி தான் பார்த்துருப்பாரு. இருக்கிறது திமுக கூட்டணி. திமுக இவர் தம்பி போய் பிஜேபி இருக்கக்கூடிய அதிகார மையத்தை போய் பார்க்குறாருன்னா, அப்போது முதலமைச்சரை தாண்டி டெல்லியில் ஒரு லாபி வச்சிருக்கார். இவர் ஒரு லாபி வச்சிருக்கார். இவரை காப்பாற்றுவதற்கு அங்கே சில உயர் அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ உண்மையாகவே இந்த ரைடு வந்து சக்ஸஸ் ஆயிருந்து நீங்கள் வருமானத்துறை அந்த துறை அதிகாரிகள் நீ யாரை கூட்டிகிட்டு போயிருக்கணும்? சிஆர்பிஎஃப் காவல்துறை கூட்டிகிட்டு போயிருக்கணும், துப்பாக்கி ஏந்தி பாதுகாவலர்களோடு. அப்படி யாரையுமே கூட்டிகிட்டு போலியே. அதிகாரி தாக்கப்பட்டார், கார் உடைக்கப்பட்டது, ஒரு பெண் அதிகாரி நீங்கள் சிறை வைக்கப்பட்டார், மானபங்கப்படுத்தப்பட்டார் செய்தி வருது. அப்போது செந்தில் பாலாஜியை வருமான வரித்துறை செந்தில் பாலாஜியிடம் அனுமதி பெற்று, செந்தில் பாலாஜியினுடைய கட்சி தொண்டர்களால் அனுமதி பெற்று அவர்களுடைய தயவிலை இவர்கள் தப்பிக்க வேண்டி இருக்குதுன்னா அது இன்கம் டேக்ஸ் கிடையாது. அது என்ன டேக்ஸு? கார்பரேஷன் டேக்ஸ். அது ஒரு வருமான வரித்துறை அதிகாரிகள் போகும்போது நீங்கள் லஞ்சம் வாங்கணும் பயப்பட வேண்டாமா? அச்சப்பட வேண்டாமா? அதிர வேண்டாமா? அவனை காப்பாற்றுறக்க இவன் இந்த செந்தில் பாலாஜி ஃபோன் பண்ணி சொன்னாரா, ஏ விட்டுறியார பாவையா, இல்லை விட்டுறியா போட்டு போட்டு. இது என்ன ஒரு நாடா? அப்போ வருமான வரித்துறை எதுக்கு பயன்படுது? அரசியல் பேரங்களுக்கா, இல்லை அரசியல்வாதியை மிரட்டுவதற்கா? ஒன்றும் பணம் எடுக்கலை, அவன் காரை உடைச்சிருக்கான், பொம்பளையை தப்ப அடைச்சி வச்சுருக்கான், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? வழக்கு பதிவு செய்து யார்? அசோக் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கா செந்தில். அப்போது இந்த கட்சிக்காரனுக்கு யார் கமாண்டிங் கொடுத்துருக்கணும்? செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் தான் கொடுத்துருக்கணும். அப்போ ரெண்டு பேரும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? இல்லை. அப்போது வருமான வரித்துறை ரெய்டு என்பது கண் துடைப்புக்காக. யார் யாரிடம் மாட்டிக்கொண்டா? செந்தில் பாலாஜி வருமான வரித்துறை மாட்டிட்டாரா, இல்லை வருமான வரித்துறை அதிகாரி செந்தில் பாலாஜி மாட்டிட்டாங்களா?
நீங்கள் சொல்கிறத வச்சு ஒரு கேள்வி எழும்புது சார். ஒரு வாரமாக செந்தில் பாலாஜியோடைய தம்பி வந்து டெல்லியில் இருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு வாரம் கழித்து இங்கே ஐடி ரைடு நடக்குது. அந்த ஐடி ரைடுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலன்னு சொல்கிறீங்க. இது எல்லாமே ஒரு ட்ராமாவா சார்? ஏன் சார் இந்த நிகழ்வுக்கான பின்னணி என்ன சார்?
திமுகவுக்கு கூட்டம் சேர்ப்பது செந்தில் பாலாஜி, பணம் செலவு பண்ணியது செந்தில் பாலாஜி, திட்டமிடுவது செந்தில் பாலாஜி, எம்எல்ஏக்களை மொத்தமாக தொடர்பில் இருப்பது செந்தில் பாலாஜி, தலைவர் வீட்டுக்கு தேவையான பொட்டி, பணம், படுக்கை எல்லாமே வாங்கி கொடுப்பது அவர், வெளிநாட்டு பயணத்தை பார்த்து கொள்வது செந்தில் பாலாஜி. அப்போது மாப்பிள்ளைக்கு பணம் கொடுப்பது செந்தில் பாலாஜி, மகனுக்கு பணம் எல்லாமே செந்தில் பாலாஜி தான். அப்போது செந்தில் பாலாஜியை பிஜேபி தட்டி வைத்து அவர் அப்புறூராப்பதற்கான ஒரு முயற்சி.
அந்த முயற்சி பிஜேபிக்கு சக்ஸஸ். பிஜேபிக்கு வழக்கு போட்டுருவேன், வழக்கு போட்டு உள்ளே போட்டுருவேன், இல்லைன்னா நான் சொல்ல கேளு. நீங்கள் மகாராஷ்டிராவில் நீங்கள் உத்தவ் தாக்கரே சிஎம், அவங்க அப்பா பால் தாக்கரே பெரிய தலைவர் செத்து போயிட்டார். ஏக்நாத் ஷிண்டே ஒரு குட்டி அமைச்சர். ஏக்நாத் ஷிண்டேவை இன்கம் டேக்ஸ் கூப்பிடுறான். மரியாதையாக எனக்கு நீ வந்து அப்ரூவராக மாறி கொஞ்சம் எம்எல்ஏவை கடத்திட்டு வந்துரு, உன்னை நான் முதலமைச்சர் ஆக்கிறேன். இல்லை முடியாதுன்னா நீ நிறைய ஊழல் பண்ணி பணம் சேர்த்து வச்சுருக்க, எல்லா பேப்பரையும் எடுத்துட்டோம், அப்படியே ஜெயிலுக்கு போயிரு. எங்கே? எரவாடா ஜெயில் போயிரு, பம்பாய்க்கு ஜெயிலுக்கு போயிடுறியான்னு கேட்டால் அவன் சொல்கிறான், ஐயா ஜெயிலுக்கு போய் 10 வருஷம் கழிச்சு வந்தா என்னை எல்லாம் மறந்துடுவான். என்ன எல்லாம் மறந்துடுவான். அப்போ உன்னை வந்து 10 வருஷம் உன்னை ஞாபகம் வச்சிருக்கணும், முதலமைச்சர் ஆக்குறோம், 40 எம்எல்ஏ கடத்திட்டு வந்துரு. உத்தவ் தாக்கரே வீட்டில் போய் அழுகிறார். யார்? ஏக்நாத் ஷிண்டே, சாதாரண ஆட்டோ டிரைவர். என்ன இன்கம் டேக்ஸ் கமிஷனர் கூப்பிட்டு ஜெயிலுக்கு போகிறையா பிஜேபி போகிறையான்னு கேட்க, ரெண்டும் ஒன்று தான். ஜெயிலுக்கு போகிறது ஒன்று தான், பிஜேபி போகிறது ஒன்று தான். என்ன பண்ணலான்னு கேட்டால், உன் விருப்பம் போல் செய்யி, உன்னை காப்பாற்றிக்கொள், ஆனால் எனக்கு துரோகம் பண்ணிடாத. யார் சொல்லி அனுப்பிச்சது?
உத்தவ் தாக்கரே.
உத்தவ் தாக்கரே. துரோகம் பண்ணாமல் எப்படியா முதலமைச்சர் ஆக முடியும்? இதுதான் நடந்தது. இதே பேரம் செந்தில் பாலாஜியிடம் பேரம் பேசப்பட்டிருக்கு. நீங்கள் மறைமுகமாக அப்ரூவர் ஆயிட்டார். யாருக்கு?
பாஜக.
பாஜகவுக்கு செந்தில் பாலாஜி அப்ரூவராக, மறைமுக அப்ரூவராக மாறி இருக்கிறார். அப்படி மாறலைன்னா கண்டிப்பாக ஒரு 2000 கோடி 3000 கோடி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போகாமல் அதிகாரியே செந்தில் பாலாஜி தேவை தப்பிச்சு ஓடுறாருன்னா பேரம் பேசப்பட்டது, அப்ரூவர் ஆக்கப்பட்டது, எல்லாமே இனிதாக முடிந்தது. இது ஒரு நாடகம்.
செந்தில் பாலாஜியை பாஜக நெருங்குகிறதுன்ற விஷயம் திமுக தலைமைக்கு தெரியாதா சார்?
100% தெரியும்.
அப்படி தெரிஞ்சிருந்தனா இவரோட பதவியாவது பறிக்கணும்ல சார்?
இல்லை, பதவி பறிச்சாங்கன்னா திமுக ஆட்சி கவுந்துரும். எப்படி கவுந்துரும்னா, அவ்வளோ ஊழல் விருட்டு இருக்கு. எவ்வளோ பணம் வாங்கி கொடுத்தாரு இவர் மந்திரி சபையில் நீக்கலாம் முடியாது. தனி நபர் அல்ல செந்தில் பாலாஜி. அவர் நிறைய ரகசியங்கள், 2 வருஷமாக நிறைய ரகசியங்கள் இருக்குது, நிறையா ரகசியங்கள் இருக்குது. அதனால் அவர் தனி நபர் அல்ல, அவர் தான் முதலமைச்சர். முதலமைச்சர் தான் செந்தில் பாலாஜி. செந்தில் திமுகவை தூக்கி பிடித்தது அவர் தான். தேர்தலுக்கு முன்பு தூக்கி பிடித்தது அவர் தான். அதனால தான் அவருக்கு 2 போர்ட்போலியோ யாருக்குமே கிடைக்காத போர்ட்போலியோ. மின்சாரத்துறை, நீங்கள் கலால் ஆயத்தீர்வை, ரெண்டுமே ரொம்ப வெயிட்டான போர்ட்போலியோ. எது கொடுப்பா? சாதாரண ஆளு கொடுப்பாங்களா? யாருக்கு கொடுத்துருக்காங்க?
தேர்தலுக்கு முன்பே பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு, பல கோடி ரூபாய் கட்சி நிதி கொடுத்துருக்காரு, பல எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைத்திருக்கார், பல அரசியல் திரைமறை வேலைகளை செஞ்சிருக்கார். அதனால் அதற்காக தேர்தல் வெற்றி பெற்ற ஒரு ரிசல்ட் கொடுத்ததுனால தான் அவருக்கு 2 பெரிய போர்ட்போலியோ, மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வு ரெண்டுமே கரண்ட் போர்ட்போலியோ. 5 வருஷத்தில் ஒரு 2 லட்சம் கோடி அடிச்சிருவார். 2 லட்சம் கோடி. சசிகலா வேலைக்காரி 5 லட்சம் கோடி வச்சிருக்கும் போது ஆயத்தீர்வை மின்சாரத்துறை அமைச்சர் 2 லட்சம் கோடி ஈஸியாக திருடலாம்.
இன்றைய எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.